வணக்கம் மக்களே, welcome back to our channel Info three sixty six. இப்போ Tiruppattur உடுமலை பக்கத்தில் குடும்ப பிரச்சனை காரணமாக மூணு பேர் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற தகவல் வந்து அங்கே என்ன நடக்குது அப்படின்னு விசாரிக்க போன S S I அதிகாரியான சண்முகவேலை சரமாரியா வெட்டி கொன்னு இருக்காங்க. இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பின்னணி என்ன, போலீஸ்கே இப்படி ஒரு நிலைமையா அப்படின்னு இந்த ஒரு சம்பவம் தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பின்னணி என்ன அப்படின்னு நம்ம இந்த வீடியோல டீட்டெயில்டாக பார்க்கலாம். இந்த மாதிரி நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பற்றி நீங்கள் ஏதாவது இன்ஃபர்மேஷன்ஸ் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அது என்னவா இருக்கு அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இது Info three sixty six. Tirupattur Udumalai பக்கத்துல மடத்துக்குளம் அப்படின்ற ஒரு இடத்துல அதிமுக எம்எல்ஏயான மகேந்திரன் அவர்களுக்கு சொந்தமா நாற்பது ஏக்கர்ல ஒரு தென்னந்தோப்பு இருக்கு. இந்த தென்னந்தோப்புல திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து மூர்த்தி அப்படின்றவரு அவரோட ரெண்டு பசங்களான தங்கப்பாண்டி அப்புறம் மணிகண்டன் இவங்க மூணு பேருமே ரெண்டு மாசமா இந்த தென்னந்தோப்புல வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு நாள், அதாவது இந்த செவ்வாய்க்கிழமை நைட்டு ஒரு பதினோரு மணி அளவுல இவங்க மூணு பேருக்கும், அதாவது குடும்ப தகராறு காரணமா மூணு பேரும் வந்து அடிச்சுக்கிறாங்க. அதுல அந்த ரெண்டு பசங்க அவங்க அப்பாவான மூர்த்தியவே வந்து அருவாளால வெட்டியிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இதை அங்க இருக்கக்கூடிய அந்த தோப்பு பார்த்துக்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்றவரு போலீஸ்க்கு வந்து தகவல் சொல்றாரு. இந்த மாதிரி மூணு பேர் வந்து குடும்ப தகராறுல அடிச்சுக்கிட்டு இருக்காங்க எங்க தோப்புல அப்படின்னு போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணும் போது அவங்க என்ன பண்றாங்க, பக்கத்துல வந்து ஹைவேஸ் பேட்ரோலிங்ல வந்து இருந்த S S I சண்முகவேலை நீங்க அங்க போய் என்னன்னு பார்த்துட்டு வாங்க அப்படின்னு அனுப்பி வைக்கிறாங்க. அவர் கூட வந்து பாத்தீங்கன்னா ஆயுதப்படை காவலருமே அந்த வண்டியை ஓட்டிட்டு போறாரு. அந்த இடத்துக்கு போன சண்முகவேல் அங்க நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பார்த்து அவங்க இந்த மூர்த்தி அந்த அப்பா சொன்னல அவருக்கு வந்து அடிபட்டு ரத்தம் அழுக அழுக நிக்கிறாரு அப்படின்னு உடனடியா ஆம்புலன்ஸ்க்கு கால் பண்ணி அவர் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பணும் அப்படின்னு வந்து ஃபோன் பண்றாரு. இன்னொரு பக்கம் வந்து அருவாளோட நின்றுட்டு இருக்கக்கூடிய மணிகண்டனை பார்த்து அருவாளை கீழே போடு, இப்ப போலீஸ் ஸ்டேஷனுக்கு வாங்க அப்படின்னு அந்த ரெண்டு பேரும் கூப்பிடும் போது போலீஸ் கிட்ட வந்து மணிகண்டன் என்ன சொல்றாரு, அதாவது சண்முகவேல் கிட்ட என்ன சொல்றாரு அப்படின்னா, இது எங்க குடும்ப பிரச்சனை, இதுல நீங்க தலையிடாதீங்க, நீங்க வந்து போயிடுங்க அப்படின்னு S S I சண்முகவேலை வந்து மிரட்டுற தோணியில பேசுறாரு அப்படின்னும் அதை மறுத்து அவரை வலுக்கட்டாயமா வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூப்பிடும் போது சண்முகவேலையுமே வந்து சரமாரியா வெட்டியிருக்காரு. முக்கியமா நிறைய பேர் சொல்லக்கூடிய அந்த நிகழ்வை பார்த்தவங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, சண்முகவேலோட தலையை துண்டா வெட்டிட்டாங்க அப்படின்ற மாதிரியுமே சொல்றாங்க. இதை தாண்டி அதை தடுக்க வந்த அந்த தோப்பை வந்து பார்த்துக்கக்கூடிய அந்த நபரும் அந்த டிரைவர் போலீஸ் அவரையுமே வந்து பாத்தீங்கன்னா தாக்க முயற்சி பண்றாங்க. அவங்களையுமே வந்து வெட்டியிருக்காங்க மணிகண்டன் அப்படின்ற மாதிரியும். ஆனா அவங்க எப்படியோ உயிர் பொழைச்சிருக்காங்க. இப்போ ஹாஸ்பிட்டல்ல வந்து அவங்க ட்ரீட்மெண்ட்டும் எடுத்துட்டு இருக்காங்க. ஆனா அந்த இடத்துல சண்முகவேல் அப்படின்ற S S I அதிகாரியை வந்து பாத்தீங்கன்னா சம்பவம் நடந்த இடத்துலயே வந்து உயிரிழந்துடுறாரு.
இது போலீஸ்க்கு தெரிஞ்ச ஒரு மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. உடனடியா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளேயே இந்த மூணு பேரையும் அரெஸ்ட் பண்றாங்க போலீஸ். அது மட்டும் இல்லாம இந்த தோப்புக்கு சொந்தக்காரன்னு சொல்லக்கூடிய அந்த எம்எல்ஏ அவர் சொன்னல, அவருமே இந்த மூணு பேரை பத்தின ஃபுல் டீட்டெயில்ஸ், அவங்க என்ன மாதிரி ஆதார் இது, அவங்களோட பசங்க எங்க படிக்கிறாங்க, அவங்க வீடு எங்க இருக்கு அப்படின்னு நான் எல்லா டீட்டெயில்ஸ், எனக்கு தெரிஞ்ச எல்லா டீட்டெயில்ஸுமே நாங்கள் உங்களுக்கு கொடுத்து இந்த ஒரு விசாரணைக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுப்போம் அப்படின்னுமே சொல்லியிருக்காரு. இப்ப SSI சண்முகவேல் அவரோட இறப்பு அப்படின்றது ஒரு மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி அவரோட உடலுக்கு அரசு மரியாதையுடன் வந்து பாத்தீங்கன்னா அஞ்சலி செலுத்தப்பட்டிருக்கு. இதுக்கு நடுவுல வந்து பாத்தீங்கன்னா மூர்த்தி அவர் ஆல்ரெடி ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்காரு. இன்னொரு பக்கம் மணிகண்டன் வந்து பாத்தீங்கன்னா தப்பிக்க முயற்சி பண்றா. இந்த மூணு பேருமே வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல வந்து கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு சொன்னால, அந்த சம்பவம் நடந்து இந்த மூணு பேருமே வந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. இந்த மூணு பேரை கண்டுபிடிக்கும் போது மணிகண்டனை வந்து அந்த சம்பவ இடத்துல வந்து என்ன மாதிரி நடந்தது, என்ன உண்மையா அந்த இடத்துல நடந்தது அப்படின்னு இன்வெஸ்டிகேஷன் பண்ண கூட்டிட்டு போகும்போது மறுபடியும் மணிகண்டன் தப்பிக்க முயற்சி பண்ணதுனால, அது மட்டும் இல்லாம அகெயின் அங்க இருக்கக்கூடிய போலீஸ் அருவாளால வெட்ட முயற்சி பண்ணாரு அப்படின்னு சொல்லி அங்கேயே அவரை என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க. அதே சம்பவ இடத்துல மணிகண்டனும் வந்து இறந்திருக்காரு. ஸோ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல ஒரு போலீஸ் அதிகாரியான SSI சண்முகவேல் மாதிரியான ஒரு நபரை வந்து இப்படி ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்றப்ப இருபத்தி நாலு மணி நேரத்திலேயே அந்த ஒரு நபரை வந்து என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க போலீஸ் அப்படின்னு ரொம்பவே கர்வமா வந்து பேசுறாங்க. பட் ஸ்டில் இந்த ஒரு நிகழ்வுல ப்ராப்பரா இன்வெஸ்டிகேஷன் பண்ணணும். உண்மையா அந்த இடத்துல என்ன நடந்தது, இது குடும்ப தகராறு ரீதியா நடந்த ஒரு சம்பவம் தானா, இதுக்கு பின்னாடி வேற ஏதாவது காரணங்களும் இருக்கா அப்படின்றத ப்ராப்பரா இன்வெஸ்டிகேஷன் பண்ணணும் அப்படின்றதுமே சொல்லப்படுது. இப்ப நம்ம சொசைட்டில இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள், ஒண்ணு போலீஸ் ஸ்டேஷன்லயே ஏதாவது கொடூரமான சம்பவங்கள், இன்னொரு பக்கம் போலீஸுக்கே வந்து கொடூரமான சம்பவங்கள், இதுக்கு நடுவுல சாதி, மதம், ஆணவ கொலை அப்படின்னு பல கொடூரமான சம்பவங்கள் நம்ம சொசைட்டில நம்மளை சுத்தி நடந்துகிட்டே தான் இருக்கு. இந்த மாதிரி தொடர்ந்து இந்த செய்திகளை கேட்கும் போது ஒரு பொதுமக்களா உங்களோட மனநிலை என்னவா இருக்கு, இதுக்கான தீர்வா என்ன இருக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்றதெல்லாம் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோல மீட் பண்றேன்.